தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் வந்து பார்த்தோன்னா அறிமுகமாக இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க அந்த வந்த ஒரு படத்துலேயே மிகப்பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு கதாபாத்திரத்தை மறக்க முடியாத அளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி வந்து பார்த்தோன்னா மறக்க முடியாத ஒரு படத்தை நடிச்சிருந்தவங்க தான் யாருன்னா வைதேகி காத்திருந்தால் நடிகை பிரமிளா அவர்கள். அந்த கதாபாத்திரத்தை அவ்வளவு எளிதாக யாராலையும் வந்து பார்த்தோன்னா மறந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மனதில் போய் பதிஞ்ச ஒரு கதாபாத்திரம். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தோன்னா அவங்க திருமணம் வந்து காதல் திருமணமா, அதே போல் வில்லன் நடிகருக்கு தான் மனைவியாகியிருக்காங்க. நடிகையினுடைய அம்மாவும் கூட. ரஜினிகாந்த் அவர்களினுடைய தங்கையாக வந்து பார்த்தோன்னா இவங்க படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்லையே இவங்க கொண்டாடப்படலை. அதற்கான காரணம் என்ன? இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றிய முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். விஜயகாந்த் அவர்கள் நடித்த வைதேகி காத்திருந்தாள் அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த மாமாவினுடைய மனசில் இடம் பிடிக்கணும்னு பல விஷயங்களை செஞ்சு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னேறி பல விஷயங்களை செய்வாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா அவங்க எப்படி இறந்து போகிறாங்க, அதை மறுபடியும் வந்து அவர் மனதளவில் பாதிக்கப்பட்டு எப்படி அதுலேருந்து மீண்டு வராரு விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா இதில் வெள்ளசாமி அப்படின்ற கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். இதையெல்லாம் தாண்டி பிரமிளா அவர்கள் வந்து பார்த்தோன்னா கன்னடத்தில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டிருக்காங்க. ரொம்பவே வசீகரமான முகம், கன்னத்தில் மச்சம் இருக்கிறத வச்சு அவங்கள ஈஸியாக பிரமிளா ஜசாய் தான் அவங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. மார்ச் 31, 1955 வந்து இவங்க பிறந்திருக்காங்க. டான்ஸ்னா உயிரான், அதன் மூலமாக அதற்கப்புறம் பரதம் கற்றுக்கிட்டு இவங்க வந்து நடிக்க வந்திருக்கிறாங்க. 1977 வந்து பார்த்தோன்னா தைஹிந்தா தேவரிதா அப்படின்ற படத்தில் தான் இவங்க கன்னட படத்தில் முதன்முதலாக என்ட்ரி ஆகியிருக்காங்க. நிறைய சூப்பர் ஹிட் படங்களை அவங்க கன்னடத்திலே நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கே பாலச்சந்தர் அவர்கள் தான் தன்னுடைய ஓன் ப்ரொடக்ஷன் மூலமாக வந்து பார்த்தோன்னா தப்பின தாளா அப்படின்னு கன்னடத்திலேயே ஒரு படத்தை இயக்கியிருந்தார். அதில் 24 நாட்கள் ஓடும் போதே தமிழில் தப்பு தாளங்கள் அப்படின்ற படம் வெளியாச்சு. அங்கே தமிழ்லையும் மிகப்பெரிய அளவில் அது ஹிட் ஆச்சு. அந்த படத்தில் ரஜினி அவர்கள் நடிச்சிருப்பார். அதில் ரஜினி அவர்களுடைய தங்கையாக பிரமிளா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதில் சுந்தர்ராஜன் அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதை தாண்டி எப்படி வந்து சுந்தரராஜன் அவர்களை பிரமிளா அவர்கள் வந்து காதலிச்சாங்க, எப்படி வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்றதான் இங்கே ஹைலைட்டே. ரொம்பவே இவங்களுடைய லவ் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சுந்தரராஜன் அவர்கள் அந்த படம் மட்டும் தப்பு தாளங்கள் மட்டும் கிடையாது, காளி, கரையெல்லாம் செண்பகம், உதிரிப்பூக்கள்னு பல படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த காதல் திருமணத்தை ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சாம். என்ன காரணம் அப்படின்னா சுந்தரராஜன் அவர்கள் திருச்சியில் தான் பிறந்திருக்காரு. சேலமில் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக அவருடைய தந்தை வந்து வேலை பார்த்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து அதற்கப்புறமாக ஷிஃப்ட் பண்ணி வந்த இடம் தான் ஹைதராபாத் தான். ஆனால் இவர் முழுக்க முழுக்க தமிழ், ஆனால் அவங்க வந்து கன்னடம். இதையெல்லாம் தாண்டி அப்பா வந்து நம்மளுடைய மேரேஜை ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு ரொம்பவே அவங்க பயந்து இருந்திருக்காங்க. ஆனால் கடைசியாக நடந்தது என்னவோ வேறு தான். நம்ம திருமணம் பண்ண போகிறது என்னவோ நல்ல மனுஷங்களை தான், கேஸ்டையோ அதே போல் வந்து பார்த்தோன்னா மற்ற எதையும் தேவையில்லாத மூட நம்பிக்கைகளையோ கிடையாது அப்படின்னு சொல்லி இருவருக்குமே வந்து திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய காதல் வெற்றி அடைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய காதல் உண்மையானதாக இருந்திருக்கு. வைதேகி காத்திருந்தாள் அப்படின்ற படத்திற்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா நிறைய திரைப்படங்களில் அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. அதற்கப்புறமாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வைதேகி அப்படின்ற பெயரில் கோயம்புத்தூரில் ஒரு ஃபால்ஸே ஓடிட்டுருக்காங்க. அதையும் தாண்டி ராசாவே உன்னை நம்பி அந்த பாடல் மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய எல்லா பாடலுமே மிகப்பெரிய அளவில் எல்லோருடைய மனதையுமே கவர்ந்துடும். இதையெல்லாம் தாண்டி ஆடு மலை காடு அப்படின்னு அந்த படத்தில் பாடல்களை சுற்றி நிறையவே இருக்கும். அதில் ஒரு வாட்டர் ஃபால்ஸில் மேலேருந்து கீழே விழுகிற மாதிரியான சீன் இருக்குமா. அப்போ வந்து ரொம்பவே பயந்தாங்களாம் பிரமிளா அவர்கள். ஆனால் ஏமா எல்லாரும் நடிக்கிறாங்களே, நீ உனக்கு என்னம்மா அப்படின்னு சுந்தரராஜன் அவர்கள் வந்து சொல்ல, இதை சமீபத்தில் சுந்தரராஜன் அவர்களும் சரி பிரமிளா அவர்களும் சரி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி வயதானாலும் கூட தமிழ் ஆடியன்ஸ் எனக்குன்னு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அந்த கேரக்டர் அந்தளவுக்கு ரீச் ஆகிருக்கு வைதேகி கேரக்டர். என்னை போல் வந்து பார்த்தோன்னா உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலி கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என் பேரில் ஃபால்ஸ் ஓடுது அப்படின்றத நினைக்கும் போது ரொம்பவே பெருமிதமாக இருக்குது. தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்க இந்த படங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு சில தமிழ் படங்களில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு கன்னட படங்கள் சிலதில் நடித்தாங்க. அதையும் தாண்டி அம்மா ரோலில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அவங்க 1980ல் நடித்த திரைப்படத்தில் சங்கீதா அப்படிங்கிற சப்போர்ட்டிங் ரோலுக்காக அவங்க வந்து பார்த்தோன்னா அவார்டை வின் பண்ணாங்க. அதற்கப்புறமாக இவங்களே ஓன் ப்ரொடக்ஷன் மூலமாக தாயே அப்படின்ற ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது நேஷ்னல் அவார்டுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தயாராச்சு. 2022ஆம் ஆண்டு ஆஸ்காரில் வந்து பார்த்தோன்னா ஜூரி, ஒன் ஆஃப் the ஜூரியாக இவங்க இருந்தாங்க. அதில் கூட பெங்காலி அப்படின்ற ஒரு படம் வந்து பெங்காலியில் ஒரு படம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறமாக இவங்களுடைய மகள் மேக்னராஜ் அவர்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க ஒரு நடிகை, சிங்கரும் ஆவாங்க. இவங்களும் காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டாங்க. சிரஞ்சீவி சார்ஜா அவர்களை தான் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நல்லபடியாக இவங்களுடைய வாழ்க்கையும் போச்சு. 8 வருடத்துக்கு மேலாக காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய இடியே விழுந்ததுன்னு சொல்லலாம். அதுதான் அவங்களுடைய கணவரினுடைய இழப்பு. திடீரென ஒரு நாள் அவர் வந்து பார்த்தோன்னா மாரடைப்பால் உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொன்ன செய்தி மிகப்பெரிய அளவில் அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவருக்கும் தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்கன்றது எல்லோருக்குமே தெரியும்.
இதையெல்லாம் தாண்டி மேக்னாராஜ் அவர்களை இரண்டாவது திருமணம் பண்ணிக்க வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய தந்தை சுந்தரராஜ் அவர்கள் என்னுடைய மகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா அவ வந்து ரொம்ப தைரியமான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவ. திருமணம் பண்ணுறதும் பண்ணாதும் அவங்களுடைய விருப்பம். அதுக்கு இந்த வயது அந்த வயது அதையெல்லாம் தாண்டி திருமணம்ன்றது முக்கியம்தான். ஆனால் எப்போ பண்ணணும், நம்மளுக்கு இது சரிதானா அப்படின்றது அவங்கவுங்களுடைய கையில் தான் இருக்குது. இதுலேருந்து அவள் மீண்டு வந்து நல்ல வாழ்க்கையை வாழணும், எல்லோருக்கும் ரோல் மாடலாக இருக்கா, இதே மாதிரி அவள் இருக்கணும் அப்படின்றத என்னுடைய ஆசை. அதுக்கு மீறி அவளுக்கு திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தால் அதையும் நான் வரவேற்கிறேன் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக பேசியிருந்தார். அவங்களுக்கும் ஒரு மகன் இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்படி பிரமிளா அவர்கள் வந்து பார்த்தோன்னா கன்னடம், தமிழ் அப்படின்னு இரு மொழிகளிலுமே நல்ல நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து ஒரு சில படங்கள் நடித்தாலும் கூட மக்களிடையே ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான வரவேற்பு கிடைக்காதனால தான் தமிழில் ஒரு சில படங்களுடைய அவங்க நடிக்கிறதை விட்டுட்டாங்க. அவங்களுடைய மகளை வந்து நினைக்கும்போது எந்த ஒரு தாய்க்குமே ரொம்ப வேதனையாக தான் இருக்கும். அவங்களுடைய இந்த நிலைமை சரியாகணும் அப்படின்னு நம்மளுடைய சார்பாக அவங்களுக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.